மக்களே வணக்கம், welcome to Ulti Boss. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டை நடந்து முடிஞ்சுல்ல, அந்த சண்டையை பற்றி தான் பேச போகிறோம். யாரு Ulti Boss subscribe பண்ணாத ஆளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேடம் பார்த்தீங்களா, அந்த டிஃபன் பாக்ஸ் அப்படியே நோண்டிக்கிட்டே இருந்தாங்க. அழுகிறதுக்கு முன்னாடி டிஃபன் பாக்ஸ் அப்படி நோண்டிக்கிட்டே இருந்தாங்க. அதை கூட மன்னிச்சிருவேன். அழுகிறதுக்கு 10 செகண்ட் முன்னாடி சிரிச்சாங்க. ஏன்னா அவங்க அதை டைட்டில் காட்ட மாட்டாங்க, வைடுக்கு போயிடுவாங்க உடனே. இவங்க சிரிச்சாங்க அப்படின்னோடனே வைடுக்கு போயிட்டாங்க. அது கவனிச்சிங்களா? கவனிக்கலையா? எத்தனை பேர் கவனிச்சிங்க? மேடம் சரியான பர்ஃபார்மரு. உண்மையிலேயே அவர்களுக்கு வந்து நல்ல நல்ல படங்கள் அமைய வேண்டும். இந்த மாதிரிலாம் Performance பண்ணுற ஆட்களுக்கு படம் அமையலைன்னா வேற யாருக்கு அமைய போகுது? அவங்களுக்கு சொல்றதுக்கு பதில் இல்லைன்னா அழுதுருவாங்க உடனே. இதை சொன்னால் எல்லாரும் என்னைய கிறுக்கு பயன்றாங்க. அருணுக்கும் அவங்களுக்குமான கான்வர்சேஷன், அருண் கேட்ட தடாலடி கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் கடைசியில் மண்ணை கவ்வினார் ஜாக்லின். இதான் நடந்த விஷயம். அருண் வாழ்க்கையில முதல் முறையாக ஒரு ஆளுக்கு ஆப்போசிட்ல ஒரு கருத்தை வச்சு நியாயமா பேசி ஜெயிச்சிருக்காங்க. சில நேரங்கள்ல என்ன சொல்றது, இது ஏன் நியாயமா பேசி ஜெயிச்சிருக்கா அப்படின்னு நான் அதுக்கு சொல்றேன். இதுல பேசுனதெல்லாம் நியாயம்னு சொல்ல வரல, நியாயமா ஒரு சில விஷயங்களை பேசி ஜெயிச்சிருக்கா. அப்படி அருணும் கண்மூடித்தனமா சில விஷயங்களை வந்து கவுண்டர் வைக்கணும்ன்றக்காக வச்சார் இங்கேயும் வழக்கம் போல. பட் ஆனா மெயினான கேள்விகள், நான் ஒரு வைஸ் பிரின்சிபல், எனக்கு இங்க இருக்க எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளையும் தலையிடுறதுக்கு உங்களுக்கு உரிமை உண்டுன்னு அதில் எழுதப்பட்டிருந்தனால தான் நான் எல்லாத்துக்குள்ளேயும் வர்றேன் அப்படின்னு சொன்னதுலேருந்து, தீபக்கை வந்து ஒரு ஊர்ல ஒரு குரங்கு இருந்துச்சா, அந்த குரங்குக்கு ஒரு அம்மா இருந்துச்சான்ற கதையிலிருந்து அவங்க பர்சனலாக அட்டாக் ஆகுறாங்க, பர்சனலாக அவங்க ஃபீல் ஆயிருக்காங்கன்றதுல இருந்து, மேடம் நேற்று உங்களை ரவுண்டு கட்டி அந்த பேச்சு பேசினாங்கல்ல, நேற்று நம்ம கேட்ட பாயிண்ட் ரவுண்டு கட்டி அந்த பேச்சு உங்கள்கிட்ட பேசினாங்கல்ல, இவங்க முன்னாடி யாரு ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி, அதுக்கு வந்து அவங்க உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்களா அப்படின்னு கேட்டதுல இருந்து பாயிண்ட் பை பாயிண்ட் நகத்து நகத்து நகர்த்திட்டேன் இன்னைக்கு அருண். மேடத்தால சமாளிக்கவே முடியல. ஐயோ என்ன பண்றது? அவங்க வழக்கம் போல போடுற விஷயங்கள்லாம் போட்டு பார்த்தாங்க. இப்போ எனக்கு என்ன கோவம் வருது, ஏய் ஏன் நான் உடையில பேசாத, நான் பேசும்போது உடையில பேசாத, அதில் அதெல்லாம் வந்து வேணும்னே ட்ரிகர் பண்றதுக்காக அருண் பண்ண விஷயம் அது நமக்கு தெளிவாக தெரியுது. ஜாக்லினை ட்ரிகர் பண்ணுன்றதுக்காக அருண் சில விஷயங்கள் பண்ணாரு. நடுவில் நடுவில் பேசுறது, நடுவில் நடுவில் இது பண்றது, அது அருணோட கேரக்டராகவே மாறிடுச்சா இல்லை வேணும்னே ட்ரிகர் பண்றதுக்காக பண்றாரான்னு தெரியல, பட் பண்ணாரு. அதுல ட்ரிகர் ஆன ஜாக்லின் உள்ள இருக்கக்கூடிய உண்மையெல்லாம் கொட்டிட்டாங்க, உண்மையெல்லாம் கொட்டிட்டாங்க. இதுல செம பல்பு எங்க தெரியுமா வாங்கினாங்க ஜாக்லின்? எனக்கு பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்கு, ஒரு ஆளை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி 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 என்ன பண்ணுறீங்க, ஒரு ஆளுக்கு தேவையான மாரல் அப்படின்ற விஷயத்த சொல்லி கொடுக்குறீங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யார் யாருக்கு என்ன விதமான மாரல் வேணுமோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு. பர்சனல் அட்டாக் பண்ணணும்னு சொன்னாரா அப்படின்னு ஒரு கவுண்டர். ஜாக்லினால பதில் சொல்ல முடியல அதுக்கு. ஒன்று இப்படி வரிசையாக அடிக்கிறான் திருப்பி திருப்பி. இப்போ ஜாக்லினோட சப்போர்ட்டர்ஸ் என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, அருண் தேவலாம் பேசினா, அருண் அதை அப்படி பேசினா, அருண் கார்னர் பண்ணிட்டான், அருண் அந்த மூலையில கூட்டு போய் கார்னர் பண்ணி ஜாக்லின் வந்து குத்து குத்துன்னு குத்தி அது வேணா பேசுவாங்க. ஆனா பாயிண்ட், நியாயமான பாயிண்ட் இன்னைக்கு அருண் சைட்ல இருந்தது. ஜாக்லின் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்கல, ஜாக்லின் உங்களுக்கு இது பண்ண, நான் ஓப்பனாக தானே பேசுறேன், ஜாக்லினோட ஆட்டம் எனக்கு பிடிக்கலன்னு தான் சொல்றேன். ஜாக்லினுக்கு எனக்கு என்ன பர்சனல் வாய்க்கா தகராறா என்ன? ஒன்றும் கிடையாது. ஸோ ஜாக்லின் இங்கேயும் என்ன ட்ரை பண்றாங்க, தன்னுடைய வாய்ஸ் மேல இருக்கணும். பெண்கள்கிட்ட தெளிவா பேசுற கேளுங்க, பெண்கள்கிட்ட இவங்க வந்து பேசி ஜெயிச்சு ஒரு விஷயத்த அதுதான் அப்படின்னு ஆணித்தரமா இது பண்றாங்கல்ல, அது அங்க நடக்கும், சில ஆண்கள்கிட்டயே நடக்கும், அருண்கிட்ட நடக்காதுன்னு ப்ரூவ் பண்ணிட்டாரு. மார்க் my words, நம்ம எதிர்பார்த்ததை விட அருண் பெட்டரா ப்ளே பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஓகே, அவருக்கு தெரியுது, சில விஷயங்கள் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அப்படியே பார்த்துட்டே இருந்தாங்க. இல்லை மேம், அதாவது ஹைப்பில் பேசிட்டு இருந்தாங்க, இவர் பாயிண்ட் பை பாயிண்டாக பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் இல்லை மேம், இல்லை மேம், இல்லை மேம், அப்படி இல்லை மேம், அந்த டோனுக்கு வந்தாங்க. கையில் ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்தாங்க. அந்த டிஃபன் பாக்ஸை லைட்டாக சொரிய ஆரம்பித்தாங்க. அப்போது அருணுக்கும் வர்ஷினிக்கும் ஒரு கான்வர்சேஷன் வருது. இங்கே எல்லா டிசிஷனையும் என்ன எப்படி எடுக்க விடுறீங்க, எல்லா டிசிஷன் நீங்கள் தானே எடுக்கிறீங்க அப்படின்னும் போது திரும்பி சிரிக்கிறாங்க. நேற்று அழுகிறதுக்கு முன்னாடி ஒரு சிரிப்பு போட்டாங்கல்ல, ஞாபகம் இல்லையா? நேத்து ரஞ்சித் உள்ள வந்து பெர்ஃபார்ம் பண்ணும்போது ஒரு சிரிப்பு ஒன்று போட்டாங்கல்ல. நான் என்ன கேட்குறேன், இமோஷனலா உடைய போற ஆளோடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்? நீங்கெல்லாம் இமோஷனலா உடையிறதுக்கு முன்னாடி சிரிச்சிருக்கீங்களா? என்னை எல்லாம் சேர்ந்து கார்னர் பண்ணிட்டாங்க, என்னை ரொம்ப பேசுறான், ரொம்ப இது பண்றான் அப்படின்னு இமோஷனலா நீங்க உடைய போறீங்க. மனசுக்குள்ள எவ்வளவு ஆதங்கம் இருக்கும், எவ்வளவு வலி இருக்கும். என்னை உண்மையிலேயே உடைக்க போறேன் அப்படின்றதுல உங்களுக்கு சிரிப்பு வருமா? எனக்கு தெரியல. எனக்கு வரும்னு எனக்கு தோணலை, எனக்கு வரும்னு எனக்கு தோணலை. சிரிச்சுட்டு அப்படியே நிக்கிறாங்க. பவி தீபக்கை கூப்பிடுன்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க எல்லா பாயிண்ட்டும் முடிஞ்சிருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல, இப்ப எப்படி இது பெர்ஃபார்ம் பண்றது, என்ன இது எங்க கொண்டு போய் முடிக்கிறதுன்னு தெரியல. எல்லா பாயிண்ட்டையும் அருண் வந்து உடச்சிட்டான், லெஃப்ட் ரைட் உடச்சிட்டான். அப்படியே டிஃபன் பாக்ஸை சொரிஞ்சுக்கிட்டே யோசிக்கிறாங்க என்ன பண்ணலாம். நீங்க அந்த வீடியோ கிடைச்சுன்னா கரெக்டாக எடுத்து யோசிங்க. அப்படியே டிஃபன் பாக்ஸ், இப்போ வேற வழியே இல்லை அப்படின்னு முடிவு பண்ணி பவி தீபக் வர சொல்லு அப்படின்றாங்க. தீபக் வராரு. சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம். அதாவது மன்னிப்பு கேட்கறது இவங்க இங்க ஒரு கான்வர்சேஷன் நடந்துகிட்டு இருந்தா கூட உண்மையிலேயே மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சா, தெளிவா நான் சொல்றதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அங்க ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அந்த பிரச்சனைக்கு அவங்க மன்னிப்பு கேட்க போறாங்க அப்படின்னால் இவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அருண் பேசிட்டு இருக்காரு, வர்ஷினி பேசிட்டு இருக்காங்க, சிவகுமார் அந்த இடத்துல பேசிட்டு இருக்காரு. இவங்க ஜாக்லினுக்கு தான் இப்போ சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க, வர்ஷினி சிவகுமாரும் அவங்க மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. தீபக் அந்த இடத்துக்கு வந்துட்டாரு. நீங்க உண்மையிலேயே சாரி கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா தீபக்கிட்ட போய் சாரி கேட்டு போக வேண்டியதானே. தீபக் வந்துட்டாரு. இவங்க உள்ள வந்து சார் ஒரு நிமிஷம் பேசாதீங்க, ஒரு நிமிஷம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மேடம் திருப்பி போறாங்க. ஏன்னா கண்டென்ட் கொடுக்க போறாங்க. தெளிவா புரியணும். நீ நான் பண்ண தப்பு அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டேன், இந்த பிரச்சனையே ஆக்காதீங்கப்பா, சாரிப்பா அப்படின்னா ஆன் the ஃப்ளோல இவங்க என்னமோ பேசட்டும், நான் சாரி கேட்கறேன்னு கேட்க வேண்டியதானே. மேடம் போய் அந்த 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 ஸ்டேஜ் அதுக்காக ரெடி பண்ணிக்கிறாங்க. ஓகே, இப்போ நான் பெர்ஃபார்ம் பண்ண போறேன், வெயிட் பண்ணுங்க சார், ஒரு நிமிஷம் பேசாதீங்க சார், பேசாதீங்க. தீபக் அண்ணா, நான் உங்கள்கிட்ட பண்ண விஷயங்கள் ஏதாவது ஒரு முறையில் வந்து உங்களுக்கு வந்து இது ஆயிடுச்சுன்னா சாரி. அப்போ தீபக் சொல்றாரு, ஓ அந்த இன்டென்ஷனில் பண்ணலைன்னா ஓகே. அப்போ அவருக்கு கஷ்டமா இருந்திருக்கு. மேடம் எனக்கு ஒரு விஷயம் புரியல மேடம், உங்களை ஒரு ஆள் வந்து காஃபி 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 வேணுமான்னு கேட்டால் என்ன பண்ணுவேன்? முடியாதுன்னு சொல்லுவேன். அப்படி சொல்லாதீங்க முத்து, முத்து அப்படி சொல்லாதீங்க முத்து, அது ரூடா இருக்கு முத்து, அப்படி சொல்லாதீங்க முத்து. தெரியுதா? தெரியலையா? உங்களுக்கு ஹர்ட்டானா மட்டும் ஹர்ட்டு, மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. ஏன் மேடம்? இல்லை புரியலையே. உடனே அப்படியே என்ன மன்னிச்சிருக்க அப்படி காலில் விழுகிறாங்க, போறாங்க. மைக்கு தூக்கி விசிறி எறிஞ்சாங்க. அந்த மைக்குக்கு வந்து ஒரு மூலையில மைக்கு கிடக்கு, அதுக்கு ஒரு டைட் ஒன்று வைக்கிறாங்க. ஜாக்லினை தவிர வேற யாராவது இருந்திருந்தா இன்னைக்கு வந்து அதை பிக் பாஸோட பொருளை டேமேஜ் பண்ணதுக்கு என்ன கிளி கிழிச்சிருப்பீங்க பிக் பாஸ், என்ன கிளி கிழிச்சிருப்பீங்க. இது என்ன அவங்க அந்த ஒரு லெவலுக்கு மேல இருக்கக்கூடிய உங்களோட ஹோஸ்ட் அப்படின்றதுனாலயா? ஒரு ஆள் வந்து அப்படி மைக்கை தூக்கி போட்டு போனா சும்மா விட்டுருவீங்களா நீங்க? மற்ற ஆட்கள் உள்ள போறாங்க, அழுகன்னு அழுக, கண்ணீர் ஒரு பொட்டு வரல, அழுகன்னு அழுக, என்ன பர்ஃபார்ம் என்ன என்ன உங்களை யாரு இப்ப என்ன பண்ணுது, யாரு என்ன சொன்னது? அவன் பாயிண்ட் கேட்டா அந்த பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு எதிர் பாயிண்ட் வைக்க இல்லைன்னா முடிஞ்சு. நாங்கெல்லாம் மேலேயே வரக்கூடாதா? என்ன மேலே வரக்கூடாதா? இல்ல புரியல, இல்ல புரியல, என்ன என்ன சொல்ல வரீங்க? அப்படி ஏதோ ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? இல்லை ஏன் காதுல தான் தப்பா விழுந்துச்சா? இல்லை ஏன் காதுல தான் தப்பா விழுந்துச்சா? நான் எதுவும் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா? Correct me if I'm wrong. வர்றாங்க, வெளியே உட்காடுறாங்க. ஐயோ Performance போதும் ஜாக்லின். உண்மையிலேயே அந்த லைவ்ல நீங்க அழுக ஆரம்பிச்சதுக்கப்புறம் லைவை ஆஃப் பண்ணிட்டு வெறுப்பேறி போய் இறங்கி போயிட்டேன். நமக்கு வீட்லயே ஒரு ஆள் தொண தொணன்னு அழுதுட்டு இருந்தா பிடிக்காது. காரணத்துக்காக அழுதா பரவாயில்ல, நம்மளும் இமோஷனலா கனெக்ட் ஆகலாம். பொழுதன்னைக்கும் அழுக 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 அழுக, விழுந்தா அழுக, பேசினா அழுக, ஐயோ அது பிராங்க் பண்ண அழுக, அது பண்ண அழுக, இது பண்ண அழுக, ஐயோ அவ பேசினா அழுக, ஐயோ என்ன கண்டென்ட்னு சொல்லிட்டான்னு அழுக, அதுக்காக அழுக, இதுக்காக அழுக, விஜய் சேதுபதிக்காக அழுக, அவங்க அழுத அழுக, இவங்க அழுத அழுக, அழுகையோ அழுக, அழுகையோ அழுக, நாங்களும் அழுது நாசமா போறோம் போங்க.